கதையோட நாயகி பேர் குமாரி. குமாரி கிராமத்து மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக மாறினா. ஏன்னா அவளை பார்த்து பல பெண் குழந்தைங்க படிக்க ஆரம்பித்தாங்க. அவளோட அப்பா அன்றைக்கி பெருமையோடு சொல்லுவார், என் மக எங்கள் கிராமத்தோட தெய்வம். இன்றைக்கி அவள் ஒரு ம அவள் ஒரு மருத்துவராக மட்டும் இல்லை, எளிய குடும்பத்து பெண் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி அவர்களோட கனவுகளையும் நனவாக்க உதவுகிறாள். இந்த வரிக இந்த கதையில் மா இந்த குமாரியோட வெற்றி மற்றவர்களுக்கும் எப்படி உதவியாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. அவன் தான் வெற்றியை மற்றவர்கள் முன்னேற்றத்துக்கும் பயன்படுத்திக்கிறான். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட தலைப்பு குறிக்கோள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் கதை சொல்லும் அண்ணன். ஒரு சின்ன கிராமத்தில் குமாரிங்கிற ஒரு பெண் வசித்து வந்தா. அவளோட அப்பா ஒரு சாதாரண விவசாயி. குடும்பம் ஏழ்மையில் இருந்தாலும் குமாரி படிப்பில் மிகுந்த ஆர்வம். ஒவ்வொரு நாளும் மூணு கிலோமீட்டர் நடந்து பள்ளிக்கு செல்வாள். மிதிவண்டி இதெல்லாம் எதுவும் இல்லாதனால நடந்தே செல்வாள். சில நாட்களில் சாப்பிடக்கூட காசு இருக்காது. ஆனால் அவள் தன் கனவை விடல. ஒரு நாள் அவள் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றாள். ஆசிரியர் அவளை பாராட்டி, நீ டாக்டர் ஆகலாம் அப்படின்ட்டு யதார்த்தமாக சொன்னாங்க. யதார்த்தமாக சொன்னதை குமாரி மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தா. அன்னைக்கு முதல் குமாரி இரவு பகலாக படித்தா. பக்கத்து வீட்டு விளக்கு வெளிச்சத்தில் கூட படிப்பாள். தான் தந்தையோட நோய்க்கு மருந்து வாங்க காசு இல்லாத பார்த்து, நான் கண்டிப்பாக டாக்டர் ஆவேன் அப்படின்ட்டு உறுதியே கொ உறுதி கொண்டா. பல ஆண்டுகள் கடின உழைப்புக்கு பிறகு இன்னைக்கு குமாரி ஒரு வெற்றிகரமான மருத்துவரானாள். தன்னோட கிராமத்தில் ஏழைகளுக்கு இலவச மருத்துவ சேவை செய்கிறாள். நண்பர்களே, இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வறுமை ஒரு தடை இல்லை. உறுதியான குறிக்கோளும் கடின உழைப்பு இருந்தால் எந்த இலக்கையும் சுலபமாக சாதுரியமாக அடையலாம். அது மட்டும் இல்லை, நாம் வெற்றி பெற்ற பிறகு நம் சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கணும். அது நம்ம கடமை. இதை நீங்களும் இந்த மருத்துவர்னு இல்லை, எந்த ஒரு எந்த ஒரு படியில் வளர்ந்தாலும் சரி, நம்ம அந்த சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கணும். அது நம்மளோட ஒவ்வொருத்தரோட கடமை. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் குறிக்கோளை நோக்கி பயணிக்க தொடங்குங்க. மீண்டும் சந்திப்போம். லைக் மற்றும் கமெண்ட் செய்ய மறக்காதீங்க.
இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது buymote dot ஷாப். இந்த ஆப்பில் நீங்கள் தேவையான க்ரோசரி ஷாப் எல்லாமே வாங்கிக்கலாம். குவாலிட்டியாக இருக்கும். மற்ற ஆன்லைனை விட இதில் உங்களுக்கு கம்மியாக குறைவாக கிடைக்கும்.